நீங்கள் உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு நேசியுங்கள் ஏனென்றால் நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்பீர்கள் பலத்தை இழந்தால் இனத்தை இழப்பீர்கள் ஆதலினால் என் அன்பான மக்களே நீங்கள் உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு காதலியுங்கள் உன் இடத்தினை உறுதி செய் இது என் இடம் இது என் இடம் என்பதை உறுதி செய் உன் இனத்தை முன்னிறுத்து இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன் நீ நிற்கவே இடமில்லை நீ நிற்பதே உன் இடமில்லை என்றால் நீ அகதி நீ நாடோடி இதைத்தான் எங்கள் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள் நிலமற்ற இனமும் நிர்வாண உடலும் உலகில் அவமானகரமானது என்கிற அப்படி தாய் நிலத்திலேயே வாழ்விடத்தை இழந்து அகதியாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் இதை என்னும் இளைய என்னுயிர் தங்கைகள் தன்மைகள் புரிந்து கொள்ள வேண்டும் ஓட்டை குறிவைப்பவன் நாட்டை கவற்றி கவலைப்பட மாட்டான் மக்களின் வாக்கை குறிவைப்பான் அவர்களின் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட மாட்டான் திரும்ப திரும்ப உங்கள் பிள்ளைகள் பதிவு செய்கிறோம் நாங்கள் உங்களின் ஓட்டுக்கானவர்கள் அல்ல இந்த நாட்டுக்கானவர்கள் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நாங்கள் உங்களின் வாழ்க்கை வாக்குக்கானவர்கள் அல்ல வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கைக்கானவர்கள் என்பதை என்னரும் தமிழ் சொந்தங்கள் புரிந்து சொல் வேலை வாய்ப்பு என்ற சொல் திரும்ப திரும்ப உங்கள் காதுகளிலே கேட்டுக்கொண்டே இருக்கும் டெவலப் இது போன்ற வார்த்தைகள் திரும்ப திரும்ப உங்கள் காதுகளில் விழும் ஆனால் எது வளர்ச்சி என்று கேட்டால் எவரிடத்திலும் இருந்து பதில் வருகிறது என்னரும் தமிழ்ச் சொந்தங்களே என்னும் இளைய என்னுயிர் தம்பி இந்த நாடு தனிப்பெரும் முதலாளிகளின் வளர்ச்சியை ஒட்டுமொத்த தேசத்தின் வளர்ச்சி என்று கட்டமைக்கிறது வெறும் அற்ப ஒரு ஐநூறு ஆயிரம் முதலாளிகள் வாழ்வதற்கு மொத்த நாட்டு குடிகளையும் நாசம் செய்கிறது இங்கே வளர்ச்சி வளர்ச்சி இதை நுட்பமாக கவனிக்கணும் வளர்ச்சியை நோக்கி ஒரு நாடு போகிறது அப்படின்றால் ஒரு நாட்டின் குடிகளுக்கு அறிவை வளர்க்கும் கல்வி சரியாக சமமாக தரமாக தன் நாட்டின் குடிகளுக்கு அந்த அரசு கொடுக்கிறது ஏழை கொன்று பறக்காரனு கொன்று உயர்ந்தவனுக்கொன்று தாழ்ந்தவனுக்கொன்று இல்லாது எல்லோருக்கும் சரியான சமமான கல்வியை ஒரு அரசு கொடுக்கிறது அல்லது கொடுக்க முயற்சிக்கிறது என்றால் அது வளர்ச்சியை நோக்கிய பயணம் உயிர் காக்கும் மருத்துவம் அது மகத்தான சேவை என் மக்களுக்கு தேவை என்ற நோக்கிலே ஏழைக்கொன்று பணக்காரனு கொன்று என்று இல்லாது இந்த நாட்டின் முதல் குடிமகன் இந்த நாட்டின் பிரதம அமைச்சருக்கு என்ன மருத்துவமோ அது கரை கோடி மனிதனுக்கும் கிடைக்கும் என்ற நிலையை உருவாக்குவது அது வளர்ச்சி ஒரு நாட்டின் குடிகளுக்கு தாவிச்ச வாய்க்கு தண்ணி தர முடியாது தரமான குடிநீரை தர இயலாத அரசு அரசா தருசா என்பதை அறிவார்ந்த என் தம்பி தங்கிகள் கேள்வி எழுப்பி பார்க்க வேண்டும் தண்ணீரை கொடுக்க முடியாது தனியார் முதலாளி அப்பலோ கிண்ணே அக்கோஃபனா அந்த முதலாளிதான் கொடுப்பான் மருத்துவம் தனியார் முதலாளிதான் கொடுப்பான் போக்குவரத்து தனியார் முதலாளிதான் நடத்துவான் கல்வி தனியார் முதலாளிதான் நடத்துவான் தரமா அவனால் தான் கொடுக்க முடியும் கடைசியாக பெண்ண நடந்தது குப்பையை கூட தனியார் தான் சரியாக அல்லுவான் அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள ஒரு கிலோ ஒரு கிலோ குப்பையை அல்ல பன்னெண்டு ரூபாய் ஒரு கிலோ குப்பை எழுறதுக்கு பன்னெண்டு ரூபா அவ எழுதி வச்சிருக்கிறது இந்த அரசு நடத்துற கழிவறை இந்த கழிவறை கழுவ மூணு ரூபா மூணு ரூபா செலவழிச்சா நல்லா கழுவிறலாம் பழிச்சுன்னு கழுவிடலாம் முன்னூத்தி ஐம்பது ரூபா ஒரு கக்குச கழுவ இவங்க அந்த கக்குசுலேயே பூட்டி வச்சு கக்குசு கழுவுறதுல கலவாங்கிற பயில்கிட்ட போய் நீ ஓட்ட போட்டு நாட்டை கொடுத்தீங்கன்னா நாடு காக்கு சதாரணா நாரும் குப்பையை கூட ஒழுங்கா அல்ல தெரியாதவன்ட்ட நாட்டை கொடுத்த நாடு குப்பை மேடா தானடா மாறும் எது வளர்ச்சி எது வளர்ச்சி கொரோனா நேரத்தில் நாட்டின் நிதியமைச்சர் அம்மையா நிர்மலா சீதாராமன் எண்பது கோடி ஏழைகளுக்கு அஞ்சு கிலோ அரிசி ரெண்டு கிலோ பருப்பு கொடுத்தோங்க எண்பது கோடி ஏழைகள் வளர்ச்சி தொலைக்காட்சியை நீ திருப்ப முடியாது தொண்டு நிறுவனங்கள் இந்த குழந்தை பேர் குசி இவள் பூஞ்ச நோய் பட்டு கிடக்கிறாள் ஒட்டிய வயிறும் பஞ்சடைஞ்சு கண்ணும் வாடிய குழந்தைகள் சவண்டு துவண்டு விழுவார்கள் ஏன் உணவில்லை சில்ட்ரன்ஸ் வெல்பேர் பண்ட் என்று குழந்தைகள் நல நிதி என்று பல ஆயிரம் கோடியை இந்த நாடு ஒதுக்குகிறது ஏன் அந்த குழந்தைகளுக்கு உணவில்லை போ ஏன் உங்கள் குழந்தைகளை போல ஊட்டமாக உணவு சாப்பிட உங்கள் வருமானத்தில் இருந்து ஒரு ஐநூறு ரூபாயை கொடுத்து ஊதவங்கள் என்று தனியார் தொண்டு நிறுவனங்கள் கையேந்தது என்றால் அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது நாட்டின் எதிர்காலம் என்பது இந்த பிஞ்சுகள் தானே இந்த இளம் தளிர்கள் தானே அவர்களுக்கே உணவில்லை என்றால் எது வளர்ச்சி எது வளர்ச்சி வளர்ச்சி என்றால் எது எதை நோக்கிய வளர்ச்சி யாருக்கான வளர்ச்சி யாருக்கான வளர்ச்சி உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரர் அதானி இருக்கிற நாட்டில் தான் இருபத்தெட்டு விழுக்காட்டு மக்கள் இரவு உணவில்லாமல் தூங்க செல்கிறார்கள் என் உடன் இது வளர்ச்சி பசியோடு நாட்டு குடிகள் படுக்க செல்ல மாட்டார்கள் பசியோடு என் தேசத்தின் பிள்ளைகள் பச்சிலம் குழந்தைகள் படுக்க செல்ல மாட்டார்கள் என்ற உறுதியை இந்த ஆட்சியாளர்கள் தர முடியுமா தந்து இருக்கார்களா பிறகு வளர்ச்சி வளர்ச்சி விரைந்து செல்ல சாலை நாலு வழி எட்டு வழி அதிலே பயணிக்க ஒன்றரை கோடி ரெண்டு கோடி எண்பது லட்சம் தொண்ணூறு லட்சத்திற்கு மகிழ் உந்துகள் கார் மலையை நொறுக்கி மாளிகை கற்களாக்கி சாலை ரோடு விரைந்து செல்ல விரைந்து செல்ல சாலையிலே போகும்போது பல வழக்கம் கண்ணாடிகளில் உயர்ந்த மாளிகைகள் அந்த கட்டடத்திற்கு பின்னே போனால் இடிந்த குடிசை பல ஆயிரக்கணக்கான பாவப்பட்ட மக்கள் பசியுமாக ஒட்டிய வயிறு கிழிஞ்ச துணியும் பஞ்சரஞ்ச தலையுமான மக்கள் எது வளர்ச்சி எது வளர்ச்சி எட்டு வழி சாலை போடும் போது சொன்ன காரணம் என்ன விரைந்து சேலத்திலிருந்து சென்னைக்கு சீக்கிரம் சென்னைக்கு போயிடலாம் சீக்கிரம் சென்னைக்கு போய் சினிமா பாப்பா சீரியல் பாப்பா வேற என்ன புடுங்குவ என்ன புடுங்க சீக்கிரம் சீக்கிரம் எங்கடா போறிய சீக்கிரம் எங்க போற பெட்ரோல் செலவு குறையும் சீக்கிரம் கார்ல போறவனை பற்றியே கவலைப்படுகிற என் நாடு கார்ல போறவனுக்கு சோறும் நீரும் கொடுக்கிற உழவர் கொடியை பற்றி ஏன் கவலைப்படவில்லை அதான் கேள்வி எது வளர்ச்சி எது வளர்ச்சி ஐயாயிரம் ஏக்கரிலே ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது ஏர்போர்ட்டு கட்டுவதல்ல வளர்ச்சி ஏற்போட்டி உழுவதுதான் வளர்ச்சி பசி இல்லாத நாடு அடிமை இந்தியாவிலே இளைய புரட்சியாளன் பகத்சிங் முன்வைத்த முழக்கம் பாலுக்கு அழாத குழந்தை கல்விக்கு ஏங்காத மாணவன் வேலைக்கு அலையாத இளைஞன் இதுதான் என் கனவு இந்தியான் அடிமை இந்தியாவிலே அவன் முன்வைத்த முழக்கம் தேவைடுகிறது என்றால் விடுதலை பற்றி எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளிலே நடந்தது இந்த ஆட்சியாளர்கள் சாதித்தது என்ன திரும்ப திரும்ப உங்கள் உடன்பிறந்தன் கற்பிக்கிறேன் எந்த தேசத்திலையும் பறந்து செல்ல விண்ணூர்தி இல்லை பயணிக்க கார் இல்லை பார்க்க தொலைக்காட்சி இல்லை பயன்படுத்த அலைபேசி இல்லை செல்போன் இல்லை என்று எந்த நாட்டிலும் புரட்சி வந்ததில்லை எந்த நாட்டிலே நீரும் சோறும் இல்லையோ அந்த நாட்டில் புரட்சி வராமல் இருந்ததில்லை அதை எதிர்கொண்டு தடுக்க எந்த தலைவனும் நின்றதில்லை உனக்கு சான்று ரொம்ப உலாம் தேடாத பக்கத்துல இங்க பங்களாதேஷ் இங்க இலங்கை ஒரு சின்ன பகுதி சின்ன நம்ம மாநிலத்துல நம்மள ஒரு மாநில கூட சின்ன நாடு அவன் பொருளாதார வீழ்ச்சியை கண்டான் பங்களாதேஷில் கலவரம் பார்த்துருக்க இலங்கையில கலவரம் பார்த்துருக்க ஏன் ஏன் பொருளாதார வீழ்ச்சி பசி ஒரு கிலோ ஆப்பிள் ஆயிரம் ரூபாய்னா பெட்ரோல் லிட்டர் ஐயாயிரம்னா அதிபர் ராஜபக்சே வீட்டை மக்கள் முற்றுகையிட்டார்கள் விலை உயர்ந்த கார்கள் நின்றது ஒரு காரை கூட அந்த மக்கள் எடுத்துக்கொண்டு செல்லவில்லை என் உடன் பிறந்தவனே அஞ்சு காரையும் தீ வச்சு கொளுத்தினார்கள் ஏன் அவனுக்கு வேண்டியது கார் அல்ல நீர் சோறு நீ என்ன கற்பிக்கிறாய் எப்படி எங்களை காலி பண்ணுகிறாய் வந்தது பாரு முதல்ல அணுல அங்க இருக்கிறவன வெளியே அப்புறம் தஞ்சையில மீத்தேன் ஈத்தேன் வெளியே தரும் அப்புறம் பூர்வீக குடிகள் தலைநகர்ல வாழ்ந்த ஆதி தமிழ் குடிகள் எங்களை அங்கிருந்து செம்மஞ்சேரி கண்ணகி நகர் கல்லுக்குட்டை பெரும்பாக்கத்துக்கு தூக்கி தள்ளிட்டான் திருப்பி ஒவ்வொரு இடத்துல மேல்மாவில சிப்காடு அங்க அந்தியூர்ல சிப்காடு பெருந்துறையில சிப்காடு திண்டுக்கல்ல சிப்காடு எல்லாம் சிப்காடு சிப்காடு எங்க கையில திருவோடு எல்லாம் சிப்காடு யாரு இந்த இந்த சிப்காட்டு முதலாளி எந்த ஒரு புடுங்கி முதலாளி யாருக்கு தெரியும் தெரியாது யாருக்கு தெரியும் சொல்லு ஓ ஊபர் ஓலா முதலாளி அவன் தெரியாது உன்னுடைய சுயீஸ் மோட்டோ முதலாளி அவன் தெரியாது டேய் காற்றை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காண்டாலா இந்த முதலாளி உன் கண்ணுக்கு தெரிய மாட்டான் எங்கே இருக்கணுன்னு தெரியல உன்னுடைய உழைப்பை உன்னுடைய நிலத்தின் வளத்தை எல்லாத்தையும் சுரண்டி கொண்டு போயிட்டுருக்கான் இரண்டாயிரம் ஏக்கர் மூவாயிரம் ஏக்கர் நாலாயிரம் ஏக்கர் என்று விளைநிலங்களை பறித்து கொண்டு வாழ்விடத்திலிருந்து வெளியேற்றி வெளியேற்றி நெய்வேலி பழுப்பு நிலக்கரி பலாயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலத்தை பறிச்சுட்டு வாழ்விடத்திலிருந்து நம்ம மக்களை வெளியேற்றிட்டான் வீட்டுக்கு ஒருத்தனுக்கு வேலை தரம்னா ஒருத்தனுக்கு வேலை கொடுக்கலாம் அங்கேயும் போய் நாங்க தான் போறோம் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வேற வேலைக்கு எடுத்தது நெய்வேலி வளப்பு நிலக்கரி மின்சார நிறுவனம் ஒருத்தம் கூட தமிழன் இல்ல முடியாத நிலம் என்பது வளம் என்னது திராவிடன் அதிகாரம் தமிழ் தமிழனுக்கு எதிரானது எந்த இடத்துல வச்சிருக்கான் கடலூர்ல சிப்கார்ட் இருக்கு சைமா இருக்கு அந்த தொழிற்சாலையில வளர்ந்தது என்ன சொல்லு அங்க என்ன செஞ்சிருக்கணும் பதினாறு கிலோமீட்டர்ல நம்முடைய பாட்டன் அரசேந்திர சோழன் கட்டிய வீர நாராயண ஏரி அதை தூர்வார துப்புள்ளாத இவர்கள் சைமா கொண்டு வர சிப்கார்டு கொண்டு வரேன் சிப்கார்டு கொண்டு வரேன் ஏற்கனவே ஸ்பெஷல் எக்கனாமிக் சோன்னு சிறப்பு பொருளாதார மண்டலம் என்ற பல ஆயிரம் ஏக்கர் பரிசு முதலாளிகள் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் ஒரு கேள்வி அண்ணன் கேட்கிறேன் இப்போ பரந்தூர்ல ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டிடுறான் திருப்பி விளை நிலம் பத்தல அந்த ஏர்போர்ட்டை தூத்துட்டு விளை நிலமா ஆக்க முடியுமா இதுக்கு மட்டும் வாய்ப்பே கிடையாது பேரழிவுக்கு பிறகு கூட மக்களை மறுகுடியேற்றம் செஞ்சிட முடியும் ஆனால் நெய்வேலியிலே பழுப்பு நிலக்கரி மின்சாரம் எடுத்த இடத்திலே மீத்தேன் எடுத்த இடத்திலே அணு உலை ஸ்டெர்லைட் வச்ச இடத்திலே என் மக்களை மறுகுடியேற்றம் செய்ய முடியாது அப்ப சொந்த நிலத்திலேயே நான் நிலத்தை இழந்து அகதியாக்கப்படுறேன் வாழ்விடத்தை இழந்து எதிரியாக அகதியாக வெளியேற்றப்படுறேன் நிலமற்ற கூலியாக்கப்படுறேன் வளர்ச்சி சொல்லுவான் என்ன வளர்ச்சி இப்படி கேட்போம் சிப்காடு தொழிற்சாலை வந்துருக்கியா சிப்காடு தொழிற்சாலை மேல்மாவில கட்டிட்டான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் மூவாயிரம் ஏக்கர் எடுத்து கட்டிட்டான் விளை நிலத்தை கட்டிட்டு எங்களுக்கு தற்சார்பு எவனையும் சாராத வாழ்க்கை தான் நான் உழுவேன் வேளாண்மை செய்வேன் அதுல அறுப்பேன் வக்கேல என் மாட்டுக்கு போடுவேன் வக்கேல் சாணியை போடும் அதை கொண்டு நிலத்துல போடுவேன் என் அரிசியை எடுத்துக்கிட்டு அதுக்கு போடுவேன் எங்களுக்குள்ள ஒரு தற்சார்பு வாழ்க்கை அதை காலி பண்றான் முதலாளிக்கு ரெண்டாயிரம் ஏக்கர் விளை நிலத்தை எடுத்து கொடுத்துட்டான் இப்ப தொழிற்சாலை வந்துருச்சு தொழிற்சாலையில என்ன தயாரிப்பா உனக்கு தெரியாது தொழிற்சாலையில வர்ற கழிவை எங்க ஊத்துவா என் நிலத்துல ஊத்துவா என் குளத்துல ஊத்துவ ஏறி ஊத்துவா ஆத்துல ஊற்றுவ அந்த தண்ணியை நான் குடிச்சிட்டு எப்படி தண்ணி இதே வருது கதிராமங்கலம் இதே தூத்துக்குடியில தண்ணி மஞ்சள் நிறத்துல வந்தது மண்ணன்னு மஞ்சள் நிறத்துல சோறை ஆக்கினால் எலுமிச்சோர் மாதிரி வரும் நீ வா என்னூர் அனல் மின் நிலையத்துக்கு வா அங்க இருக்கிற உலர் சாம்பல் பாரு அங்க வாழுகிற மக்கள் காற்றை சுவாசிக்க முடியாது சாம்பலைத்தான் ஏற்கனவே நீ சுவாசிக்கிறது காற்று இல்லை கந்தக தூசி கார் வெளியிடுகிற நச்ச ஆலைகள் வெளியிடுகிற புகையை சுவாசித்துக் கொண்டிருக்கிறார் ஏய் பிறக்கும் போது குழந்தை புற்றுநோயோட பிறக்கிறது என்றால் தாயின் வயிற்றில் இருந்து வரும்போதே நோயோட வருகிறது இதுல சிப்கால என்னடா தயாரிப்பான் பாலித்தீன் பிளாஸ்டிக் டேய் பிறந்த குழந்தையின் தோப்பு கொடியிலே பிளாஸ்டிக் துகள்கள் வேணா இருக்கு வலையுள்ளியில் போட்டு காட்டலை அடுத்த தடவை போட்டு காட்டுறேன் விந்த அணுக்களுக்குள்ளே பிளாஸ்டிக் துகள்கள் ஏன் நான் சொன்ன பொய்ச்சர்றேமா நான் அந்த பைத்தியக்கிறப்பயா இவன் எதுவுமே நான் பேசும்போது புரியாது நான் போதிக்கும்போது உனக்கு புரியாது பாதிக்கும்போதுதான் நான் சொல்கிறதும் உனக்கு புரியும் பிளாஸ்டிக் தயாரிப்பாங்க அந்த கழிவை கொண்டு நம்ம ஆற்றுல ஊற்றுவாங்க கிணத்துல ஊற்றுவாங்க குளத்துல ஊற்றுவாங்க குழியை தோண்டி ஆள் விழா கிணறுக்குள்ள பூமிக்குள்ள ஊற்றிட்டு போயிடுவான் நிலம் நஞ்சாயிரும் நீர் நஞ்சாயிரும் இந்த ஆலை கழிவு பாலாறு தண்ணி காவிரி தண்ணி திறக்கும் போதெல்லாம் ஒரு ஆள் உயரத்துக்கு நுர நுறையா தண்ணி வருதே அப்படிதான் அதுக்கு முன்னாடி வந்துச்சா தண்ணி வருதான் நுரை வருதான் இங்கே இருக்கிற அமச்சட்ட கேக்குறதுக்கு மக்கள் நிறைய சோப் போட்டு குளிச்சு விடுறாங்கன்றான் இந்த மாதிரி அறிவாளிகளுக்கு ஓட்டு போட்ட கூட்டமே ஒண்ணு என்ன செய்யுது என்ன செய்யிறது தர்ம கோலை விடுறது காடல்ல மீன் வலத்தப் ஏர்க்கறோம்னு சட்டியில மீன் வச்சி மீன் கடல் குளோ விடுறது டேய் நீங்க எல்லார எல்லாம் எங்கடா கண்டுடிப் தேடி தேடி பார்த்து ஓட்டு போட்றீங்களா நீங்க இவங்கல எப்படி இந்த சாடு தொழிற்சாலைகள்ல வர்ற கழிவை இப்ப இருந்து ஆந்திரால இருந்து இந்த பாலாற்று தண்ணியை போது என்ன பண்றான்னா அந்த ஆலைகள் இருக்கிற கழிவை தேக்கி வச்சுக்கிறான் நமக்கு தண்ணியை திறக்கும் போது அதோட சேர்ந்து திறக்கிறான் அது வரும்போது அப்படியே நுரையா வருது அப்ப அந்த நுரை என்ன பண்ணுது அப்படியே போய் எங்க போனாலும் நிலத்தடி நீர்ல அந்த ஆலை கழிவு நஞ்சு போய் படியுது அதுல விளையிறது நஞ்சா விளையும் அதை சாப்பிட்டா நீ விசத்தை சாப்பிடறியா உணவை சாப்பிடுறியா யோசிச்சுக்க இந்த கரையில ஓடுற நதியில இரு கரையிலையும் மான் மயிலு கொக்கு யானை காட்ட சிங்கம் குடிக்கும் அப்புறம் அந்த நீர் பூமிக்குள்ள அதை தான் நீ ஆள் குழாய் கிணறு போட்டு அல்லது கிணற வெட்டி குடிக்கிற இப்ப தண்ணி குடிக்கிற விச குடிக்கிறியா இப்ப இந்த ஆலை தண்ணி எங்க ஊத்துவான் அங்கதான் ஊத்துவான் போய் பாடுறா நொய்யெல்லாம் என்ன பாடுபடுத்தி வச்சிருக்கான்னு பாடுறா போய் பாடுறா வைகை போய் பாடுறா வாடா என் ஊருக்கு வைகைக்கு வாடா என்னோட வந்து பாறா ஒண்ணுமே கிடையாது உனக்கே ஒண்ணுமே கிடையாது திரும்ப திரும்ப நான் சொல்றேன் இன்ன ஒரு முறை இங்க பாரு உதயசூரிய ரெட்டல உதயசூரிய ரெட்டல உதயசூரிய ரெட்டல உதயசூரிய ரெட்டல அரை அங்குலம் கூட இந்த நாடு வளர்ச்சியை எட்டல அதெல்லாம் புரிஞ்சுக்க தம்பி அங்க மதுரையில் எல்லா ஊர்லயும் டிஃபன் பாக்ஸ் கொடுக்கறான் டிஃபன் பாக்ஸ் டிஃபன் பாக்ஸ் என் தம்பி ஒருத்த கேட்டான் டிஃபன் இங்க இருக்கு பாக்ஸ் டிஃபன் பாக்ஸ் டிஃபன் எங்க இருக்கு எங்க விவசாயிக்கிட்டு இருக்கு டிஃபன் எங்க இருக்கு எங்க விவசாயிக்கிட்டு இருக்கு தம்பி நீ ஏர்போர்ட் கட்டி பறப்பா தம்பி கொஞ்சம் போது பறந்து போகும்போது வயிற்றுல அதுக்கு சோறு பூமியில இருந்தா போகணும் தம்பி எப்படி தம்பி புரிஞ்சுக்கிருச்சா புரிஞ்சுக்கிருச்சா நான் சொல்றது உனக்கு வேடிக்கையா இருக்கட்டே சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்புகிறோம் சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்புங்க அனுப்புங்க ஐயா சைண்டி செய்யா சயின் உங்களுக்கு சாப்பாடு எங்க சஞ்சாருங்கயா பண்ணுங்க விண்வெளிக்கு விண்கலத்தை ஏவினார்கள் சிறிகரி ஹோட்டாவில் இருந்து விண்ணை நோக்கி விரைந்து பாய்ந்தது விண்கலம் விஞ்ஞானிக்கு சோறு எங்க அப்பா விவசாயி தான் ஊத்தணும் ராஜா சாப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில நம்பணும்ல மறுபடியும் சொல்றேன் சாப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில வேலைனாலும் சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும் இப்ப என் தம்பி அருள் சொல்றான்ல ஏஐ வந்துருச்சு நீ அதுக்கும் போயிடும் வேலைக்கு என்ன பண்ணுவா இந்த பாரா இந்த மகன் சத்தாவரன் வேலைக்கு வழியே கிடையாது நீ அப்ப இந்த தொழிற்சாலையை வச்சு என்ன பண்ணுவா இந்த தொழிற்சாலை கட்டளைனா வளர்ச்சிக்கு என்ன பண்ணுவா வேலை வாய்ப்புக்கு என்ன பண்ணுவா அப்படி கேளு இந்த பார் இப்போ சிப்கார்டு தொழிற்சாலை சாம்சங் தொழிற்சாலை ஹொண்டாய் தொழிற்சாலை நோக்கியா தொழிற்சாலை என்ன கிடைக்குது வேலை வேலைக்கு என்ன கிடைக்குது சம்பளம் சம்பளத்தை வச்சு என்ன செய்வா நல்லா மூணு வேலை நல்லா சாப்பிடுவேன் சாப்பாடு இருந்து வரும் இந்த இருக்கு தம்பி பணத்தை சேமிப்ப லட்ச லட்சமா கோடி கோடியா சேமிப்ப வங்கியில போட்டு வைப்ப வங்கி வட்டி தரும் சாப்பிட ரொட்டி தர் விளங்கிருச்சா அப்படி என்ன நீ புரிஞ்சுக்கணும் எந்த தொழிற்சாலையும் அரிசி பருப்பை உற்பத்தி செய்யாது வெள்ளப்பூண்டு வெங்காயத்தை விளைய வைக்காது அதை நிலத்தில் இருந்துதான் விளைய வைக்கணும் இந்த அடிப்படை ஆயுள் இருக்கு இப்ப இந்த முதலாளி எல்லாம் இங்க எதுக்கு வந்து தொழிற்சாலை தொடங்கணும் தமிழ்நாட்டு இளைஞர்கள் பாவம் தமிழ்நாட்டை வளர்த்து எடுக்கணும் படிச்சுட்டு நிறைய பல்லாயிரக்கணக்கில் வேலை வெட்டி இல்லாம இளைஞர்கள் இருக்காங்க அவங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து அவர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தோம்னு வேளாங்கண்ணி மாதாவில் வேண்டிக்கிட்டானா இல்ல மாரியா தாட்ட வேண்டிக்கிட்டானா இல்ல யாருக்கிட்ட முதலாளி முதலீடு செய்வது லாப தேவைக்கு தான் மக்கள் சேவைக்கு இல்லை என்பதை அறிவார்ந்த என் தம்பிதங்கள் புரிஞ்சு இப்ப இந்த அதிகாரம் யாருது ஐயா எடப்பாடி இது ஐயா ஸ்டாலின் இது ஐயா மோடி இது ஐயா மன்மோகன் சிங் இது யாரு முதலாளிகளின் அதிகாரம் ஆபத்தானது அதிலும் இந்த முதலாளிகளுக்கான தரகர்களின் அதிகாரம் மிக ஆபத்தானது நம்மளுக அவனே முதலாளியாவா இருக்கான் இருக்கான் இந்த ரெண்டு பேர்கிட்ட இந்த அதிகாரம் இருக்குமாறு பேராபத்தானது இப்ப நீ எப்படி வேலை கொடுப்ப இப்ப ரெண்டாயிரம் ஏக்கர் மூவாயிரம் ஏக்கர்ல மேல் மாவில் எடுக்கிறான்ல நான் எடுக்க மாட்டேன் என்ன பண்ணுவேன் அருள் நம்ம ஆளுகளை நான் கூப்பிடு இங்க என்ன வரும் ரெண்டாயிரம் ஏக்கர்ல ஆனா அருமையா கரும்பு ஒருமை கரும்பு போடா ரெண்டாயிரம் ஏக்கர்ல கரும்பு எல்லாரும் விளைய வைப்போம் நாங்களே விளைய வச்ச அங்கே தொழிற்சாலை அங்கேயே தொழிற்சாலை வேலை வாய்ப்பு எப்படி கரும்புல இருந்து நாள் பெட்ரோல் கரும்பு சக்கையில இருந்து சாப்பிடுற தட்டு கரும்புல இருந்து நாட்டு சக்கரை கற்கண்டு வெள்ளம் தயாரிக்கிற தொழிற்சாலையை மேல்மா மக்கள் வாழ்கிற இடத்திலே கட்டுவேன் கேட்ட கேட்ட நாலாயிரம் ஏக்கர் ரெண்டாயிரம் ஏக்கர் மூவாயிரம் ஏக்கர் என்று முதலாளி எவன் எதிரியாம நச்சு ஆலைகளை நிறுவனி பறிக்கிற அந்த இடத்திலே ஆடு மாடுகள் வளர்க்கிற பண்ணை நாட்டு கோழி வளர்க்கிற பண்ணை மாடுன்னா மாடு இல்ல மாடு பால் பாலிருந்து பாலாடை கட்டி நெய் தயிர் மோர் அப்புறம் சீசு இத்தனை தொழிற்சாலை பைத்தியக்கார பரதேசி அத்தனை தொழிற்சாலர்களா இந்த தஞ்சாவூர்ல காடுகளுக்குள்ள போய் என் தங்கச்சி கார்த்திகா சொன்ன மாதிரி முதல்ல மலையை நொறுக்கிட்டான் மலையும் மலை சார்ந்த இடத்துக்கு குறிஞ்சி அழிச்சுட்டான் அடுத்து காடு காடு முல்லை அழிச்சுட்டான் வயலும் வயல் சார்ந்த இடத்த மீத்த நீத்தா நக்க எடுத்துட்டான் இப்ப கடலும் கடல் சார்ந்த இடத்துக்கு அங்க போய் என்ன பண்றா இன்னைல போய் கடலுக்குள்ள மீத்த நீ எடுக்கிறேன்னு நீ நல்லா ஆத்தாலுக்கு அப்பனுக்கு பிறந்தவங்க எடுத்துடாப்பா எடுத்துருவா எடுத்துரு நீ ஏய் நான் முச்சந்தியிலிருந்து கத்திக்கிட்டு இருக்க சீமானம் நீ பாக்குற இந்த இங்க பாரு முப்பத்தி ஆறு லட்சம் ரெண்டு மடங்காங்கி எழுவத்தி ரெண்டு லட்சம் ஆச்சு நீ செத்தாயிடா Видите,